பேச மணி செந்திலம் பேசுறதுக்கே ஒருத்தன் கல்லு வீசினானா யாருப்பா அது? ஏய், எங்க கட்சியிலேயே சாஃப்ட் ஸ்பீக்கர் அவர் தான்டா. தனித்தமிழ் வித்துவா எங்க அண்ணனுக்கே எப்படியா? டேய், எங்க அண்ணன் பேசுனதுக்கே எப்படின்னா, எங்க அண்ணனுக்கு அண்ணனுடைய தம்பிகள் பேசுனா நீ என்ன ஆவ? என்ன ஆவ? கற்களை கொண்டு வா, அதை உடைந்து போயிருக்கிற அந்த திருவாரூர் சாலையில போடுறா, சாலையில போடு, சாலையில போடு. அந்த கற்களை கொண்டு வா. கற்களை வீசும்போது சாதா கல்லை வீசாத, நல்ல கிரானைட் கல்ல வீசு. ஏன்னா திமுகவுக்கு நாங்க கல்லறை கட்ட காத்திருக்கிறோம். கிரானைட் கல்ல அந்த கல்லறையை கட்டுவோம். எங்களுக்கான கோட்டையை கட்ட காத்திருக்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்கான கோட்டை கட்டுகிறோம். அந்த கற்களை வீசு. வா வா, நீ நல்ல திமுக கட்சிக்காரனா இருந்தா, உன் உடம்புல கருப்பு சிவப்பு ரத்தம் ஓடுனா, நீ கருப்பு சிவப்பு வேட்டி கட்டியிருந்தா, நீ கருணாநிதி போட்டவ நெஞ்சில வச்சிருந்தா, நீ வீசுறா, நீ நல்ல ஆம்பளை. தொலைச்சு விடுவான், தொலைச்சு விடுவான். அதான் வேற எங்கேயா வச்சுக்க. கல் வீசுறது யாருக்கிட்ட? டேய், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. கல்ல வீசுற கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி ஏதாவது திருவாரூர் மாவட்டம் கலைஞருடைய சொந்த மாவட்டமா? அவர் வேற, அது ஓங்கோல்ல, அது ஒரு மாவட்டம். சரி, இந்த ஊர்ல பிறந்தார், திருவாரூர்ல பிறந்தார். திருவாரூருக்கு கலைஞர் செய்த ஒரு நன்மையை சொல்லுங்க. கலைஞர் கோட்டம்னு சொல்லப்படாது, கலைஞர் வீடுன்னு சொல்லக்கூடாது. அவருக்கு பல வீடு இருக்கு. நான் சொல்றது கோபாலபுரத்துல ஒரு வீடு, திருவாரூர் திருக்குள்ள வீடு. தப்பா எடுத்துக்காத. இப்படித்தான் எங்க ஐயா ஜெயகாந்தன் இருக்கார்ல, அவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருது. யாரு? நம்ம எழுத்தாளர் ஜெயகாந்தனுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்ச உடனே, பொதுவா சாகித்ய அகாடமிக்கு விருது கிடைச்சா அந்த எழுத்தாளரை முதலமைச்சர் கூட்டு கௌரவப்படுத்தணும். அப்போ கருணாநிதியுடைய உதவியாளர் அழைத்து, நாங்க தலைவர் வீட்டுல இருந்து பேசுறோம், தலைவர் உங்களை சந்திக்கணும் விரும்புறாரு. அப்படியா, சரி வர சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் பெரிய கரும்பு பிடிச்ச எழுத்தாளர், கம்யூனிஸ்டுக்காரரு. சரின்ட்டாரு. தலைவரை உங்களை வர சொல்றாரு தலைவரை, உங்க பெருமை தெரியாம. அப்படியா, அவன் எழுத்தாள, அதுவும் திமிர் பிடிச்சவ, அப்படித்தான் பேசுவா, நானே பேசுறேன் அப்படின்ட்டு கலைஞர் போன போட்டுருக்காரு. வணக்கம், நான் கருணாநிதி பேசுறேன். ஆ சொல்லுங்க, நீங்க என்னைய வர சொன்னீங்களா, உங்க வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு இருக்காரு. ஏன்னா நீ அந்த அளவுக்கு ஒருத்து இல்ல, நீ சாதாரண ஆளுதான் அப்படின்ட்டு, உங்க வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆஹ், என் வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க எந்த வீட்டுல இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு இருக்காரு அவரு. இப்பேற்பட்டவர்களை தலைவர்களாக வைத்துக் கொண்டு திருவாரூர் மாவட்டத்துக்கு அரை அங்குல வளர்ச்சியை கூட இந்த கருணாநிதியோ இந்த ஸ்டாலினோ இந்த உதயநிதி ஸ்டாலினோ செய்திருக்கிறார்களா? திருவாரூர் மாவட்டம் மீனவர்கள் அதிகமாக வாழ்கிற மாவட்டம். திருவாரூர் மாவட்டம் அதிகமாக தேங்காயை உற்பத்தி செய்கிற மாவட்டம். இந்த தேங்காய் தொழிலும் மீனவ தொழிலும் இன்றைக்கு நாசமாய் போய் கிடக்கிறது. இதுக்கு என்னடா திமுக செஞ்சிருக்கிறது? இதுக்கு பதில் சொல்லு. கல் எரிஞ்சவன், கரவேட்டி கட்டியவன் எவனாவது ஒருத்தன் நாளைக்கு மேடை போட்டு பேசு. திருவாரூருக்கு நாங்க இதெல்லாம் பண்ணிருக்கோம். சாலை சாலை மாதிரியா இருக்கு. சாலையில ஆறு மாசம் கற்பனை பண்ணி போனா கூட அழகா குழந்தை பிறந்துரும் போல இருக்கு. கிட்டுப்பட்டு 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 கிட்டுன்னு போகுது.
எல்லா ஊர் பேருந்துலையும் ஏறும் வழி இறங்கும் வழி ரெண்டு வழி இருக்கும். தமிழ்நாடு அரசு பேருந்துல மட்டும் தான் மூணு வழி, ஏறும் வழி, இறங்கும் வழி, எமலோகம் போகும் வழின்னு ஒரு வழி வச்சுக்கிறான். பேருந்துல ஒரு அக்கா பின் சீட்டு வழியா ஓட்டையில கீழே விழுந்து வெளியே வந்துருச்சுங்க. திராவிட மாடல் ஆட்சி. ஒரு ஐசியூல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, ஆறு ஒரு ஒரு மூணு மாத கை குழந்தை, ஐசியூல இருக்க குழந்தை இறந்து விட்டது. கேட்டதுக்கு சொல்றான், ஐசியூல இருந்து இறக்கல, அது பிணவரில இருந்துச்சு, பிணவரில தான் எலி கடிச்சிருச்சு. அப்ப பிணவரில இருக்கிற குழந்தை எலி கடிக்கலாமா? இதே அமைச்சர் மாரின் பிள்ளையா இருந்தா என்ன நீ திராவிட மாடலு, என்ன திராவிட மாடலு? ஓ அரசு மருத்துவமனை நீ கட்டுற பல்நோக்கு கூர் மருத்துவமனை, உயர் ரக சிறப்பு மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, புடுங்கின மருத்துவமனை. உன் புடுங்கின மருத்துவமனையில, உன் அரசு மருத்துவமனையில, உங்க ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வச்ச மருத்துவமனையில ஏண்டா உங்களுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்யல? ஏன் செய்யல? நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கவில்லை என்றால், விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தவில்லை என்றால் என்ன ஆகும்? சுடுகாடு தான் மிஞ்சும் என்று ஐயா சொன்னாங்க. அதான் மிஞ்சும். சுடுகாட்டை தவிர நமக்கு எதற்கும் உரிமை இல்லை. என்ன உரிமை உங்களுக்கு இருக்கிறது? ஓ ஓட்டு போடுற உரிமை, சாகர உரிமை. இந்த ரெண்டு உரிமை தவிர தமிழனுக்கு எந்த உரிமையும் இல்லை. தமிழ்நாட்டுல ஒன்பது தெலுங்கு அமைச்சர், ஆனா தமிழ் தமிழன் அப்படி இருக்கானா? எத்தனை நாடாரு, எத்தனை தேவரு? அகமுடையார்ல ஒரு அமைச்சர் கூட இல்லை. இந்த ஊர்ல டி ஆர் பாலு இப்பதான் கொடுத்துருக்காங்களா? இப்பதான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் நாங்க கத்தனுக்கு அப்புறம் ஒரே ஒரு முறை கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு கோடி ஆக முடியாருமாங்க. நாங்க ஒரு கோடி ஆக முடியாது. நாங்க பாத்தீங்கன்னா மருதுபாண்டியருடைய நேரடி வாரிசு. நாங்க வேலுநாச்சியாருடைய பரம்பரையில பிறந்தவங்க, மறவங்க. நாங்க காமராஜருடைய வழி வந்தவங்க நாடார்கள். இப்படி பேசிக்கிறது. பேசிட்டு நாடார், தேவர், முதலியார், கள்ளர், மீனவர் என்று சொல்லிவிட்டு கருணாநிதி காலியும் ஜெயலலிதா காலியும் விழுந்து கிடப்பதல்லடா வீரம், வா தமிழனாக திரண்டு வா என்று எழுப்பத்தான் நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டத்தை நடத்துகிறது. இதுவரைக்கும் சாதியாக பிரிந்தவர்கள் ஒரே ஒரு முறை தமிழராக திரண்டு வாருங்கள். இந்த திராவிட கட்சிகளையும் இந்த தேசிய கட்சிகளையும் இந்த மண்ணிலிருந்து விரட்டாது நமக்கான விடிவு கிடையாது. அதற்கான களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலே இந்த நிலத்திலே யார் போட்டியிட்டாலும் விவசாய சின்னத்துல கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுங்க. இல்லைங்க, நாங்க பரம்பரை திமுக, நாங்க பரம்பரை அதிமுக, நாங்களும் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட தான் உள்ள போறோம். ஆனா கை அப்படியே கண்ட்ரோல் மீறி சூரியன்ல போய் நின்றுது, ரெட்டலையில போய் நின்றுது. அப்படியே சொல்றாங்க. ஒரு பரம்பரைன்னா ஏழு தலைமுறை ஒரு பரம்பரைன்றாங்க. அப் நான் எங்க அப்பா அம்மா, பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டி, ஓட்டன் ஓட்டி, சேயோன் சேயால், பரன் பறை, இதுதான் ஒரு பரம்பரை. அந்த பரன் அந்த பறை சேர்ந்தது பரம்பரை. ஏழு தலைமுறை சேர்ந்தது பரம்பரை. நீ ஏழு தலைமுறை ஐயா திமுக ஓட்டு போடுற. இல்லை, திமுக தோன்றிய ஐம்பது வருஷத்துல ஆச்சு. நாம் பரம்பரை, நாம் ராஜராஜ சோழனுடைய பரம்பரை, நாம் கரிகால் சோழனுடைய பரம்பரை, நாம் அழகுமுத்து கோனுடைய பரம்பரை, நாம் சிங்கார வேலனுடைய பரம்பரை. அது பரம்பரை. கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு ஏது பரம்பரை? அப்படி சொல்லாதீர்கள். அப்படிதான் நாங்க ஓட்டு போடுவோம்னா புள்ள போங்க. வாக்குச்சாவடியில வாக்கு பெட்டி இருக்கும். எப்படியும் இருபத்தி நாலாவது இடத்துல எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பெட்டி இருக்கும். நேரா போங்க.
திமுக தான் ஓட்டு போடணும். திமுக ஒரு அமுக்கு, திமுக அமுக்கணும், இல்ல உதயசூரியன் அமுக்கணும், ரெட்டலையில் அமுக்கணும். அதுக்கு முன்னாடி விவசாய சின்னம் ஒர்க் பண்ணுதான்னு பாக்குறதுக்கு ஒரே ஒரு அமுக்கு விவசாய சின்னத்தில் அமுக்கு. அப்புறம் நாடு தன்னால மலரும் குமுக்கு. விவசாய சின்னத்தில் நீ செலுத்துகிற வாக்கு என்பது வாக்கு அல்ல, அது எதிர்கால தலைமுறைக்கான வாழ்க்கை என்பதை நினைத்துக் கொண்டு விவசாய சின்னத்திலே வாக்களிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சியில் உறவாக இணைய உங்களிடையே படிவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.